தாரேன்டா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நூடுல்ஸ் கிண்டிக்கிருக்கோம். கூட்டாஞ்சோறு.
இந்தா சுபி.
பச்சையா தின்னுக்கிறீங்க. தின்னக்கூடாது, அப்படி தின்னக்கூடாது.
அரித்து அத்தை எடுத்து தாரேன்டா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உள்ள நல்லா
ஏய், கை பத்து போங்க, கை பத்து போங்க, தொடாத. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, பத்தாது.
நல்லா அடுப்பு காஞ்சிச்சு.
சரி, அடுப்புல செல்ல போட்டுறாரா?
கொதிக்கணும். எல்லாமே பண்ணுறீங்க.
தண்ணியை ஊற்றுறேன்.
இங்கே வீடியோ.
போடு.
ரெண்டு சொல்லியா வீடியோ எடுக்கிறோம்.
இவனு நான் கண்டுக்கிறேன்.
ஏய், நீ எல்லாம் உள்ள விட்டுருவ.
ம்.
கட் பண்ணி பிடித்த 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 அந்த எடுத்து போடுறேன். விடு விடு விடு.
நடுவில் அமுக்குனியா இல்லை எப்படி அமுக்குனா?
நடுவில் அமைக்குது.
ஏ, கை வைக்க கூடாது.
சுட்டு பிடிச்சி.
எதுவுமே போடாம அப்படியே தின்னவாடா.
படி.
இல்லை, ஓடுறது தெரிய மாட்டேதாடா. ரெண்டு ரெண்டு ஓடுதுக்குடா.
ஏய், என்ன வந்து நான் பார்த்தேன். உன் திருப்பி அடிச்சு அதே நான் திரும்பினேன்.
டி பா டி. நானே போட்டுறேன்.
தெரியல எனக்கு. முதல் ஏ ஒரு நிமிஷம் அப்படி அப்படித்தான்.
இங்க நம்ம கோவம்
இப்போ அது ரெண்டு வச்சாலும் தெரியல. சரி, இப்படி இதுலேருந்து எடுப்போம்.
திருப்பி உடச்சிடாத, உடைக்காம.
இப்போ அதான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆகாசை பற்றி. உங்கள் அப்பா எதுக்கு ஜாப்பாயில் ஆம்பளேட்டு போகிறாருன்னு. இந்தா அதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன் மனசுல எனக்கு தலை வலிக்குது. எனக்கு ஒரே பார்த்தோம்னா எனக்கு மண்டை வலி.
எனக்கு மண்டை வலி.
அப்புறம்
உனக்கு என்ன வலி?
உனக்கு இந்த வலி,
எனக்கு மண்டை வலி.
ஏய், வீடியோல அப்புறம் பேசக்கூடாதுடா.
உனக்கு குஞ்சு வலி. நான் கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சுபி ஏட்டு பாரு. இங்கிட்டு வாப்பா, மாமாவோட கொஞ்சம் பார்த்து தெரியும் போட்டலாம்.
ஏ, நான் நெருப்புறேன்.
போதும் போதும், கிண்டாதியா.
நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
அழிச்சு விட்டு அழிச்சு விட்டு அழிச்சு விட்டு அழிச்சு விட்டு.
அழைச்சு குடிக்க.
எப்படி விடு, மாமா அழிச்சுக்கிட்டே அப்படியே அதை விட்டு.
ஏய், கிழிச்சு விட்டாதடா.
நீ தண்ணி வண்டி எடுத்து விட்டுப்பா சுபி, பைக் எடுத்து விட்டு.
கட் பண்ணி அப்படியே முட்டை உடச்சு ஊற்றுவேன்.
உன் தக்காளி நிறைய
நான் தான் அப்படியே எனக்கு
சொல்கிறேன் அப்படியே நன்கு தக்காளி வதங்க வேண்டும்.
நீங்க அதை அந்த எங்களை எடுக்கிறான்னு மட்டும் பாரு.
ஏய் ஏய் ஏய், அதை எடுறா, பொத்து போம்டா.
நல்லா தக்காளி ஃப்ரெண்ட்ஸ்.
வதங்கணும்டா.
வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் 3 வெங்காயம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி 2 ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் போடுங்க அப்படி சொன்னாலே போதும்.
நான்
இதுதான் தூள் புட்டப்ப எடுத்து போ. போ அவன் சோடு தூள் புட்டப்ப மட்டும் எடுத்துரும்.
என்ன சார்
தூள் உப்புடா கீழே வச்சிருக்கேன் பாரு.
ம் ம்
ஆ கொண்டா.
கூட நான் போடுறேன். நான் போடுறேன்மா.
ம்
இந்தா. ம் போடு.
போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க சுபி போறியா ஃப்ரெண்ட்ஸ்?
ம். நானும் 4200 ஓட்டுருக்கேன் வண்டிக்கு மட்டும்.
போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என் மச்சினும் வேலை பார்த்து வச்சுருக்கேன்.
அடி பிடிக்கிறா.
நான் ஓட்டக்கூடாதுன்ட்டாங்க. வண்டியில் ஓடு, லைட்டு தான் கொண்டும். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. பேட்ரிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. பேட்ரிக்கும் வண்டி இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
முறை முறையா வந்து
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன் பாரு, ஒரு நிமிஷம்.
சுபி முறை முறையா வந்து
அம்மா, இந்த பாருல.
சுபி முறை முறையா வந்து இந்த வருது வர இங்க வருது வர தான் வந்து
அம்மா. இங்க பாரு. இங்க பாரு, பாரு.
அப்படியே போடா யூடியூப்பில்.
அம்மா, கீழே பாரு, மொட மொடன்னு வருது.
அந்த இருக்கு குடுறா.
ஐயோ.
சுபி தெரிய மாட்டேது, மறைச்சிக்கிட்டேன்.
சிவிங்கிட்டு வாப்பா.
எனக்கு அது வேணும்.
இந்தா பூரா ஒன்று ஒன்றா வெட்டி வெட்டி போட முடியும்.
விடு. ஆமா, உன் குச்சியை. நீ தான் சேர்த்து பண்ண அந்த குச்சியை.
இந்தா.
கீழே பாரு, மொட மொட இங்க வந்துருச்சு. அம்மா, இங்க பாரு, மொட மொட வருது.
ம்
இங்க வாம்மா, பாலை வருது. கீழே பாரு.
ஆ இதுதான்டா அனல் ஓவரா கூடாதுங்க அடிக்கணும்.
பாலை வருது.
அது என்னதுங்க சார்?
மேகி பொடி
மேகி பொடி ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க சார். மாஸ்டர்
சுட்டுச்சா?
இல்ல, அந்த வெண்ணெய்.
இங்கிட்டு வா சாமி, நீங்கள் வா சாமி, வாங்க. அது சுடக்கூடாதுப்பா. ஃபோட்டோவுக்கு தெரியுற மாதிரி நில்லு. அப்படி நில்லு. ஃபோட்டோ இங்கிட்டு திரும்பா. ஃபோட்டோ தெரியட்டும் சாமி. எங்கே பாரு, மண்ணை மட்டும் தெரியுது, அழகி கிளிக்கிது.
அப்போ ஒரு மூஞ்சி அடிக்கிட்டு
போடு, டக்கு டக்குன்னு போடு.
கட்டிக்கிட்டே சார்.
ஆமா
ஆ, இது எனக்கு போடுவா.
ம்
எல்லாத்தையும் போட்டு.
அங்க போயிட்டு வந்து
தான் போட்டுக்கிறீங்களாடா. ஆறு சரி, உரைக்க போகிறோம். பிடிச்சிக்கிச்சு, நொட்டுங்க, பிடிக்கிட்டேன்.
ஏய்
நான் ஒரு ஆப்பாயில் போட்டேன்.
என்னடா அடிச்சுருக்க?
ஆப்பாயில் போடணும்னு தோணுச்சு, ஒரு ஆப்பாயில் போட்டு விட்டேன். மாமிக்கு ஒரு ஆப்பாயில் மணி ஆயிடுச்சு.
என் புருஷனை அடிச்சுக்கிட்டான். ஏய், நான் உங்க அம்மாட்ட சொல்லுவேன்.
ஆ சொல்லுது என்னத்த இப்படி ஆக்கி போட்ட?
நீங்க தான்டா கொல கொலன்னு வேணும்ன்றீங்க.
நூடுல்ஸ் ஓட்டுவா.
இரு இரு வரேன்.
இதான் மனுஷன் வெட்டி விட்றேன்.
இருக்கா கொதிக்கிட்டோம்.
சரி வீடியோ மாப்பிள்ளைங்க வந்து நீ வீடியோ எடுப்பா.
கவுச்சிருக்கும்டா.
அவங்களா சுட்டு பிடிச்சா என்ன செஞ்ச?
ஓ மனுஷன், நம்மளுக்கெல்லாம் பொறுமை கிடையாது.
ஒன்றும் இல்லை.
இந்த சார் கை கை சாமி, கை கை சாமி, கையா காய் சாமி, எங்கே சாமி தொட்டு விட்றேன்.
இங்கதான்
பா என்ன கொள்ள நேரம் ஆயிடுச்சா? நீங்க கிட்டீனுமா?
ஒரு ரெண்டோ கொத்துட்டு
குச்சி
இது வீடியோ என்ன வந்து இங்கே வர ஏழையும் மொத்தம் தெரிய மாட்டேதுடா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இப்படி வந்து கொட்டு.
அவசரு
காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு.
இது வச்சு விடு.
நீ சொல்றது பூரா காது.
அப்புறம் குடி.
மெதுவா போடு, தெரிக்கும். மெதுவா போடு.
தம்பி நீங்கள் அப்படி போடக்கூடாதா?
இப்படி போடக்கூடாது.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா. எதுவாக
இப்படி
தள்ளி போடு.
போடுங்கடா, கை பொத்து போகாதா?
வச்சு கரண்டியை வச்சு இப்படி மெதுவா தள்ளணும். இல்லைன்னா சட்டுன்னு தண்ணி தெரிச்சுக்கும்.
கூட அதை கொடுமா.
அக்கா பேப்பர் எடுத்து நக்குறேன்.
ஏய் இவனை தூக்கம்.
சுபி அங்கிட்டு போ, பார்த்து மேல பட்டுரும்.
டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்.
அதையும் சேர்த்து எடுத்துட்டேன். அப்படி அப்படி என்னமோ புதுசு புதுசாக மேகி வைக்கிறாங்க. என்ன ஏய் ஏய் கை பொத்து போறாமானே,
இது வந்துக்கு இல்லை.
பொத்து பொப்பது அடி வாங்க போகிற.
நீ அடுத்து பாரு பண்ணு.
ஆமாம் பெரிய நீ சூற பிள்ளையா?
அது வேணும்.
அம்மா எடுத்துருவா போது.
யாமே யாமே.
எப்படி இருக்கு?
ம் ம்
டேஸ்டாக்கா?
என்னடா திண்டுக்கிருக்கா?
அம்மி அம்மி. இல்லை.
சரி.
காசு போய் ஒரு நாள் எடுத்துட்டு வா.
எத்தனை சட்டி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மேகியா, முட்டை மேகி,
முட்டை மேகி, எக் மேகி.
எக் மேகி. சரிட்டு மகன் மண்டையா கிளம்பிடா.
இப்போ நம்ம சாப்பிட போறோம்.
ஹாய்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டாஞ்சோறு.
ஐயோ, விட்டேனே.
இவர் தாங்க மாஸ்டரு, பார்த்துக்குங்க.
சரிடா சரிடா சரி.
ஆமாமா,
இவர் அதுக்கடுத்து குட்டி மாஸ்டர் சுபிக்ஷன், இங்கே திரும்பி பாருங்க. இவர் ஒரு மாஸ்டர்.
அவனுக்கு
இவர் தாங்க
பெரிய மாஸ்டர். எத்தனை ஒல்லி தான் உங்க மீடியம் பெரிய மாஸ்டர்.
இந்த இதுல ரெண்டு மக்காச்சோளம் இருக்கு, எடுத்துக்கோ. தள்ளிக்க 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 சுபி, தள்ளு.
அவங்களுக்கெல்லாம் கேங் லீடரு. குட்டி ஸ்கூலுக்கு போகிறான். வச்சுட்டாங்க. ஏய் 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 அவன் பக்கத்தில் இருக்காண்டு பாரு. ஏய் அவனை பிடிச்சிக்கடா, கொட்டி விட்டுருவான்டா. ஏய் சத்த நேரம் விளையாடுறத விட்டு அப்புறமேலுக்கு பாரா.
காலையில் முடிச்சு.
அவனை பாரு.
இந்தாங்கண்ணே. நீ வாடா. ஏய் எதுக்குடா?
ஃபஸ்ட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் வரைஞ்ச டிராயிங்.
கட் பண்ணல, ஏன் கட் பண்ணல? அவனை காமி அப்படி சிறுகறி கேட்குறா.
Thank you friends. இதோட நம்ம வீடியோ முடியும்.
காமி.
சுபி காதடுப்பா. எங்கே பாரு, அப்பா பாரு. ஆ.
சின்ன மாஸ்டர்.
இந்த நம்ம வாங்கிக்க.
சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
சின்ன மாஸ்டர்.
ம்.
இன்னும் இது ஸ்பூன் இல்லையா?
பெரிய மாஸ்டர்.
மூணு போய் சாப்பிட்டு சொல்லு.
பெரிய மாஸ்டர், சின்ன மாஸ்டர்.
பெரிய மாஸ்டர்.
அப்ப சின்ன மாஸ்டர்.
ஆ,
அப்ப பெரிய மாஸ்டர். உடும்பு மாஸ்டர்.
அது என்னது?
உடும்பு மாஸ்டர்.
நீங்கள் சாப்பிட்றது என்னது?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ்.
கூட்டாஞ்சோறு.
ஆவி பறக்க.
நூடுல்ஸ். இது என்ன நூடுல்ஸு?
முட்டை நூடுல்ஸ்.
ஆ, சொல்லுங்க.
Egg noodles.
கொண்டா, நான் அவங்கள எடுக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
செம்மையா இருக்கு நண்பர்களே.
ஆகாஷ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு நம்ம.
சுபி எப்படி இருக்கு? அம்மா பார்த்து சொல்லு.
சூப்பரா இருக்கு நமக்களே.
நண்பர்களே சொல்லுப்பா.
சூப்பரா இருக்கு நமக்களே.
நண்பர்களே எப்படி இருக்கு?
ஹாய், நல்லா இருக்கும் நண்பர்களே.
என்ன வந்து கணக்கண்டா பேசுறீங்களா?
நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சொல்லு.
நீங்களே இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஏரியா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு நண்பர்களே.
உறிஞ்சு அப்படியே ஊறி.
தனியாக கட்டணும்.
ம் ஊறி.
இந்த
நீ
எனக்கு வேணும்.
செம்மையா இருக்குடா.
எனக்கு வேணும்.
ஏய், இவனை கூட்டி விடுமா.
சுபி இங்கே வரு, இங்கே பாருடா சுபிக்சாமி.
உன் மயனை வச்சுக்கிட்டே
ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா மட்டும் பாரு, இங்கே பாரு சுபி.
நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
போனா
ம் ம்
அங்கே ஒரு எங்கள் மாம்சம் பாருங்க.
ம் இங்கே பாரு. ம் ம்
ஏய், போதும்டா,
ம் இந்தா.
போதுமையா? ஏய் மாப்பிளா, பிரியா,
இப்படி ஊறி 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 ஊறி. ம்.
நான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு வெளியில் தண்ணி கிண்ணி இது பண்ணுவீங்க, ரூமில் லைட்டாக தசை இப்படி படுப்பீங்க, அது வந்து தூசி இதுக்கு வந்துடும்.
டேஸ்டாக இருக்கான மாறிட்டு.
என்ன என்ன மாமா, அப்புறம் என்ன உங்களுடைய பொசிஷன், என்ன செய்யலாம்?
வேற
ம், கதறிட்டேன் கதறிட்டேன். பாருங்க, அந்த லிஸ்ட் வரவும் அடிங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கும்.
நம்ம எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
ஆ.
அம்மா, அங்க பாரும்மா, நானும்.